Aaha kalyanam சீரியலில் நம்ம மகாவையும் சூர்யாவும் யாருக்கெல்லாம் பிடிக்குமோ அவங்களாம் மறக்காமல் லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் என்னுடைய சேனலுக்கு உங்களுடைய சப்போர்ட் கொடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சூர்யா நம்ம மகாவுக்கு கால் பண்ணி வா நம்ம டின்னர் சாப்பிட வெளியே போகலாம் அப்படின்னு சொல்லி சோடியா போகிறதுக்காண்டி கூப்பிட்ருக்காங்க. அதை பார்த்த சித்ரா தேவி இருக்கால கவனிச்சிருந்தா நம்ம மகா ரொம்ப ஹாப்பியாக இருக்கா. இன்னும் சூர்யா நம்மளை ஃபஸ்ட் டைம் வெளியே கூப்பிட்டு போக போகிறாரு, நாங்கள் ரெண்டும் சேர்ந்து போக போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்கா. அது மட்டும் இல்லாமல் சித்ரா தேவி கவனிச்சு என்ன பண்ணுறான்னா, ஓ நீங்கள் ரெண்டும் நைட்டு டின்னர் சாப்பிட தனியாக போகலான்னு பிளான் பண்ணியிருக்கீங்க, இப்போ பாரு உன்னோட மூடை நான் எப்படி ஸ்பாயில் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறான்னா சித்ராதேவி எல்லாரையுமே சூர்யா வந்து டின்னருக்கு கூட்டுறதாகட்டும் எல்லாத்துலையும் போய் டின்னருக்கு சூர்யா கூட்டு போகிறானா, எல்லோரும் கிளம்பிருங்க அப்படின்னு சொல்லி எல்லாரையும் கிளம்ப வச்சுட்டா எல்லாரும் கிளம்பி வந்திருக்கான். மகா நீட்டாக சூப்பராக கிளம்பிட்டு மேலேருந்து கீழே வந்து பார்த்தா எல்லாருமே கிளம்பியிருக்காங்க. எல்லாரும் எங்கே கிளம்பிருக்கீங்க அப்படின்னு நம்ம மகா கேட்காங்க. டின்னருக்கு சூர்யா கூட்டு போகிறாங்க, அதான் கிளம்பியிருக்கோம் அப்படின்னு சித்ராதேவிக்கு ரொம்ப சந்தோஷம். பார்த்தியா உன்னோட சந்தோஷத்தை நான் கெடுத்துட்டேனா அப்படின்னு மனசுக்குள்ள நினச்சிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம்னா நம்ம சூர்யா மகாவை கூட்டு போகிறக்காண்டி வீட்டுக்கு வராங்க. பார்த்தா எல்லாருமே கிளம்பி இருக்காங்க. அது வந்து எல்லாருமே வராங்களே, மகாட்ட கொஞ்சம் தனியாக பேசி மகா மனசில் என்ன இருக்குது, என்னத்தை மறைச்சி வச்சிருக்கா, அவள் மனசில் என்னென்ன கஷ்டங்கள்லாம் இருக்குது ஷேர் பண்ணி அவர்கிட்ட வந்து நல்லா பேசலாம் அப்படிங்கிறக்காண்டி தான் நம்ம வெளியே கூட்டு வந்தோம். கடைசி பார்த்தா ஃபேமிலியே வந்திருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறாரு. அது மட்டும் இல்லாமல் அவ அம்மா இருக்கிறதுனால எல்லாம் வெளிப்படையா நம்ம மகாட்ட பேச முடியாது, ரொம்ப டீப்பாக இருக்க முடியாது தானே. அதையும் யோசிச்சுட்டு நம்ம சூர்யா ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. சரி போவோம்னு சொல்லிட்டு எல்லாரும் கிளம்பியாச்சு, அப்போ கூட்டு தானே போய் ஆகணும். அதனால நம்ம சூர்யா வந்து காரில் ஏறி இருக்காங்க. அப்போ மகாவும் பக்கத்தில் ஏறி போகிற முச்சில் என்ன ஆகுது அப்படின்னா டக்குன்னு தெரியாமல் பிரேக் போட முச்சுலன்னா அவங்கள வந்து லிப்டிக் போட்டிருப்பாங்க நம்ம மகா. அது வந்து நம்ம சூர்யாவோட ஷர்ட்டில் கிஸ் பண்ணதாட்டும் விழுந்துரும். அதை பார்த்தோன்னா வீட்டில் உள்ளவங்க எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க, பரவாயில்லையே ரெண்டும் நல்லா ஜோடியாக நல்லா என்ஜாய் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிறாங்க. ஒருத்தருக்குள்ள அவ்வளோ ஒற்றுமையாக இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி பார்த்துக்கிறாங்க. இன்னொரு பக்கம்னா அதை சித்ரா தேவி நோட் பண்ணிட்டு சித்ரா தேவிக்கு சரியான கோவம், இவ்வளோ ஒற்றுமையாக இருக்காங்களா ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லிட்டு பொறாம தான் படுறாங்க, வேற ஒன்றும் இல்லை. இன்னொரு பக்கம் என்னென்னா அந்த ஹோட்டலுக்கு போய் சேர்ந்தாச்சு. அங்கே டின்னருக்கு மகாக்காண்டியே இந்த டின்னர் ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஹோட்டலில் ரொம்ப செலிப்ரேட் பண்ணுறாங்க. பலூன் கட்டி விட்டுருக்கிறது, ஃப்ளவர்ஸ் அவ்வளோ அழகாக அந்த இடம் பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அதை பார்த்தா சித்ராதேவிக்கு சரியான கோவம் வருது. அது மட்டும் இல்லாமல் ராஜலட்சுமிக்கும் கோவம் வருது. சூர்யா என்னென்னா மகாவை பிடிக்கல பிடிக்கலன்னு சொல்கிறான், மகாக்காண்டி இவ்வளவும் செய்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கோவப்படுறாங்க. இன்னொரு பக்கம் என்னன்னா ஐஸ்வர்யா வந்து கௌதமும் முறைச்சி பார்க்குறா, நீ எனக்காண்டி என்னை எப்படி அவுட்டிங்லாம் வெளியே கூட்டு வந்திருக்கியா யாருக்கும் தெரியாமல், இவ்வளோ அழகாக மகா சந்தோஷமாக சூர்யா பார்த்துக்கிறா, இவன் ஒரு அளவுக்கு ஆக மாட்டான் அப்படின்னு சொல்லி கௌதமம் பார்த்துட்டு திட்டவும் செய்கிறாங்க நம்ம ஐஸ்வர்யா. ஆனால் இந்த மாதிரி நம்ம சூர்யாவும் மகாவையும் பார்க்க ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. மகா சூப்பராகவே இருந்தாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. மகாவோட அம்மா வந்து கோடீஸ்வரி அதை விட ஹாப்பியாக இருக்காங்க. நம்ம பிள்ளைய நல்லா தாங்கு தாங்குன்னு தாங்குறாங்க, நல்லா பார்த்துக்கிறாங்க நம்ம மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. ஆனால் அந்த சந்தோஷத்தை கெடுக்கிற அளவுக்கு எப்படியும் சித்ரா தேவி ஏதாச்சும் பண்ண தான் போகிறா. ராஜலட்சுமிக்கு இந்த விஷயம்லாம் பிடிக்கல, மகா மேலே பாசமாக சூர்யா இருக்கிறதுனால. அதனால இனி அடுத்தடுத்த பிரச்சனை என்ன வரும் தெரியல, ரெண்டுத்தையும் பிரிக்கிறதுக்கானே நிறைய முயற்சிகள் இனி ஈடுபடுவாங்க அப்படிங்கிறது இதுலேருந்தே நமக்கு நல்லாவே தெரியுது. ஆனால் சூர்யா வந்து இனிமேல் மகாவை விட மாட்டாங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.